ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஈவினிங்கில் snacks மாதிரி பண்ணி கொடுங்கங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. கடையில் நம்ம வாங்கி கொடுக்கறதோட வீட்டில் பண்ணி கொடுங்க, டிஃப்ரெண்ட்டாட்டு, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு ஈவினிங்கில் snacks பார்க்க போகிறோங்க. evning snacks எப்படின்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க snacks வந்து. அவல், மேகி, உருளைக்கிழங்கு 3 இருந்தால் போதும். நம்ம ஈவினிங்கில் snacks ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
snacks பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். ஒரு பவுல் அவல் எடுத்திருக்கேங்க. நைஸான அவல் தான் எடுத்திருக்கேன். சின்னமான அவல் இருந்தாலும் அதை எடுத்துக்கோங்க. நீங்கள் இது மாதிரி கழுவி ஒரு 5 நிமிஷம் நம்ம ஊற வைக்கணுங்க. சின்னமான அவல்னா ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. நைஸான அவல் அதனால 5 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறிடுச்சு. கையை கொண்டு நல்லா மசிச்சு விட்டு இது கூட ஒரு 3 உருளைக்கிழங்கு நான் வச்சு வச்சுருக்கேங்க. ஒரு மேசை இருந்ததுன்னா இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. இல்லாட்டா கையை கொண்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட வந்து பட்டாணிங்க ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அவிச்சு போட்டிருக்கேன் நான் பட்டாணியை. எல்லாம் ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட உப்பு ஆட் பண்ணிக்கலாம். துருவன இஞ்சி, பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், மல்லித்தழை கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயங்க, சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. லெமன், சின்ன லெமன்னா அரை லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய லெமனாக இருந்ததுன்னா கொஞ்சம் சாறு எடுத்து ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் காணும். எள், வெள்ளை எள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஜீரகம் அரை டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், வரமிளகாத்தூள் அரை டீஸ்பூனுங்க. இதுக்கு பதில் நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ் கூட சேர்க்கலாம் வரமிளகாக்கு பதில். இதில் வந்து மேகி மசாலாங்க. மேகி மசாலா வந்து ஒரு பாக்கெட்டு ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து உப்பு அதிகமாக இருக்குங்க மேகி மசாலாவில் வந்து. அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு உப்பு வந்து கம்மியாக ஆட் பண்ணிடணும். மேகி மசாலா ஆட் பண்ணால், மேகி மசாலா ஆட் பண்ணாமல் நீங்கள் பண்ணலாம், நல்லாயிருக்கும். மேகி மசாலா பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. கையில் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவினீங்கன்னா நல்லா ஈஸியாக வருங்க உருண்டை வந்து. ஓரத்தில் வந்து அந்த மாதிரி தட்டி கொடுத்துக்கோங்க, வெடிப்பு இல்லாமல் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கணுங்க. எல்லாத்தையும் தட்டி எடுத்து வச்சு பார்க்கையிலே இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாட்டு. ஒரு சின்ன மிக்சிங் பவுலில் ஒரு 5-6 ஸ்பூன் மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு பதில் கார்ன்ஃப்ளவர் மாவு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணி நல்லா கரைச்சி எடுத்துக்கணுங்க. தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க.
கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கணுங்க. நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இந்தளவுக்கு திக்காக கரைச்சிக்கோங்க. இப்போ மேகிங்க ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேன். இது வந்து உடச்சி நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரன்னு பவுட்ரு மாதிரி திரிக்காமல் கொர கொரன்னு திரித்து எடுத்துக்கணுங்க. ப்ரெட் க்ரம்ஸ் மாதிரி திரித்து எடுக்கணும். நம்ம ரொம்ப பவுட்ரு ஆகிடக்கூடாது. திரித்து எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு கொர கொரன்னு திரித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம தட்டி வச்சுருக்க கட்லெட் வந்து முக்கி எடுத்துக்கலாங்க. மைதா மாவில் முக்கி எடுத்துகிட்டு நம்ம மேகி கூட போட்டு பெரட்டி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மேலே பள்ளி போட்டுட்டு அப்புறமா சைட்லலாம் இந்த மாதிரி தட்டி கொடுங்க. நல்லா கோட்டிங் ஆயிருங்க. சூப்பராட்டு தட்டி எடுத்தாச்சு. ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இன்னொன்று போட்டு கட்டுறேன். இதையும் தட்டி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு, போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து இதமான சூட்டில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஸ்பீடாக எரியக்கூடாது, சீக்கிரமாக கருவிருங்க. கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு எடுத்துக்கோங்க. நம்ம உள்ளுக்கு வச்சுருக்க மசாலா எல்லாமே நல்லா வெந்துருச்சு. பட்டாணி, உருளைக்கிழங்கு எல்லாமே. அதனால் கொஞ்ச நேரம் நின்று வெந்துச்சுன்னா நல்லாயிருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நம்ம மசாலாலாம் போட்டிருக்கோம், அது கொஞ்சம் வேகணும். அதனால் கொஞ்சம் நின்று வேகணும். அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. ஒரு சைடு திருப்பி போட்டாச்சு, ரெண்டாவது சைடும் திருப்பி போட்டுக்கலாம். பார்க்கையில எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். கலர் வந்து ப்ரெட் க்ரம்ஸ்லேயும் நீங்கள் போட்டு எடுக்கலாம். வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். சூப்பரான evning snacks பண்ணியாச்சுங்க.
ஒரு டிஷ் பேப்பர் வச்சு அதில் போட்டுக்கலாம். எண்ணெயெல்லாம் வடிஞ்சிருங்க. எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. எவ்வளோ சத்தங்க இருக்குது பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் மேகி போட்டிருக்கனால. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிக்கலாம். அட்டகாசமான evning snacks ரெடிங்க. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு பார்த்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மல்லித்தழை சட்னி வச்சுருக்கேன் இதுக்கு. சூப்பரான டேஸ்ட்டில் பண்ணியாச்சுங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சுட சுட ரெண்டெண்ணம் சாப்பிட்டு ஒரு கிளாஸ் டீ குடித்தோம்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.